எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்போ காலச்சக்கரத்தின் 9வது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, தனுசு ராசியாதிபதி யாருன்னா குரு பகவான். நவகிரகத்தில் சுபகிரகம்னு சொல்லலாம். முருகருக்கு எத்தனை பேர் உண்டோ அதுபோல் குரு பகவானுக்கு அத்தனை பேர் உண்டு. ஒரு ஜாதகத்தில் குரு திசை நடந்தால் நல்லது, குரு புத்தி நடந்தால் நல்லது, குருவுடைய அந்தரம் நடந்தால் நல்லது, குரு வந்து நல்ல பார்வையில் இருந்தால் நல்லது, குரு ஒரு நல்ல ஃபேவராக உக்காந்துட்டா நல்லது. இப்படியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் இப்போ அற்புதமான இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. யார் வீட்டிலன்னா தன் மனைவி வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். கடகராசியில், கடகராசி குருவுடைய மனைவி வீடு, உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ குரு உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் தன் மனைவி வீட்டில் போய் அதுவும் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிபதியே குரு தான். அந்த ராசியாதிபதி குரு பகவான் உச்சமடைஞ்சு உட்காரக்கூடிய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக நல்லது பண்ணிட்டு தான் இருப்பார். மற்ற கிரகம் பாருங்கள், 8ஆம் இடத்துல போய் உட்காரும்போது அது வந்து வேலை செய்யாது. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது அஷ்டமத்து ஸ்தானம்தான். ஆனால் 8லையும் கெட்டுடும் ராஜயோகம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா 8வது வீட்டில் உக்காந்து உங்களுக்கு பலனை கொடுக்குறாரு. மற்ற கிரகம் 8ல் போய் உட்காரும்போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அதுதான் சொல்லுவாங்க 8லையும் கெட்டுடும் ராஜயோகம். அப்போ 8ஆம் இடம் அஷ்டமத்து ஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருந்தாலும் அவர் எந்த ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு? உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. உச்சம்ன்றது அதிர்ஷ்டம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிடுவார். அப்போ உங்கள் ராசி அதிபதி வந்து 8ல் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம் என்னென்ன யோகத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா முதல்ல கொடுக்கக்கூடிய காலகட்டம் திருமணம். ஏன்னா குரு வந்து முதல்ல நம்ம எது சப்போர்ட் பண்ணுவார்னா திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். நிறைய பேருக்கு பாருங்கள் திருமண தடையாக இருக்கும். நிறைய தோஷங்கள் வச்சுட்டு இருப்பாங்க. செவ்வாய் தோஷம் வச்சுருப்பாங்க, தார தோஷம் வச்சுருப்பாங்க, நாக தோஷத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் வச்சுருந்தாலும் குரு ஃபேவராக போய் உட்காந்து அவங்கள பார்வை பார்க்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக கல்யாணம் ஆயிரும். ஒரு சிலர் ஜாதகம் பாருங்கள் சுத்தமாக இருக்கும், தோஷமே இல்லாமல் சுத்த ஜாதகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு குரு அதாவது வந்து பாதகாதிபதியாக இருப்பார், பாவியாக இருப்பார். ஆனால் கல்யாணம் ஆகாது.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஏங்க நான் அழகாக இருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், நான் எந்த கெட்ட பழக்கம் எனக்கு இல்லை, ஆனால் பாருங்கள் எனக்கு திருமண தடையாகவே இருக்குது. நான் பார்த்துட்டு வர நேரம் என்னமோ தெரியல, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது, எனக்கு கல்யாணம் ஆகலை, புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தோஷங்கள் வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக கல்யாணம் ஆயிரும். இதெல்லாம் ஏன்னு யோசிக்கிறதுக்குள்ள குரு மாறிடுவார். ஏன்னா சிந்திக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அது சாதகமாக அல்லது பாதகமான்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். தொலைச்ச இடத்துல தேடினா மட்டும்தான் அது கிடைக்கும். நம்மக்கிட்ட வசதி இருக்குதுன்னு சொல்லிட்டு கடல் கடந்து போய் தேடினாலோ கிடைக்காது இல்லையா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து ஃபேவராக இப்போ இருக்கிற மாதிரி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் சொல்கிறது ஒன்று தான், திருமண தடைகள் விலக போகுது. ரெண்டாவது புத்திர பாக்கியம். நம்ம என்ன சொல்கிறோம், ஐயா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகி ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு, நானும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேனுங்க, ஆனால் எனக்கு வாரிசு இன்னுமே தடையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா 5ஆம் இடம் நல்லா இருக்குதுன்னு பார்க்கணும். நிறைய கட்டன்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, பெண்களுக்கு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆண்களுக்கு வந்து பார்த்தா அதாவது எலும்பு தேய்மானத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இது ரெண்டுமே கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் குரு போய் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சரியாகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்குது, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்குது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். அப்போ இதை கடந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல போய் உக்காந்த காலகட்டம், ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் வலுக்கும் போது அவங்களுக்கு வீடு கட்ட பாக்கியம் கொடுக்குறான். பொதுவாக பாருங்கள், ஒரு கிரகம் வந்து 8ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எங்கிருந்து தான் பணம் வரும்னு தெரியாது. ஆனால் திடீர்னு ஒரு பணம் வரும். அந்த பண வரவு உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. எங்கள் அப்பா கொடுத்து உதவி பண்ணாங்கன்னு சொல்லிக்கலாம், என் மனைவி வகையில் வந்ததுன்னு சொல்லிக்கலாம், எங்கள் தாய் சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லிக்கலாம். ஏதோ ரூபத்தில் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த லோன் இப்போ தான் சேங்ஷன் ஆனதுங்க, அதாவதுன்றது வந்து என்னுடைய தொழில் ரீதியாக ஒரு கமிஷன் கிடைச்சது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. திடீர் அதிர்ஷ்ட யோகம் தனுசு ராசிக்கு உண்டு. ஆனால் அஷ்டமத்து குரு தான் நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே குரு உச்சமடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறான். நீங்கள் தயவு செய்து சிரமப்பட வேண்டாம். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இந்த பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? உழைக்கிறவங்க எல்லாருமே உயர்றது கிடையாது. அதே மாதிரி சும்மா இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தா கெட்டு போகிறது கிடையாது. இதில் நிறைய பேர் இன்னும் சாதிச்சவங்களாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தா உங்களுடைய கேள்விகளுக்கு எங்கே பதில் கிடைக்கும்னா உங்கள் ஜாதகம் தான். சொல்கிறவங்க 1000 பேர் லட்சக்கணக்கான பேர் சொல்லுவாங்க. அந்த பிராப்தம் நம்ம ஜாதகத்தில் இருக்கான்றதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா?
இப்படி இருக்கும்போது கட்டன்றது வந்து குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் நிச்சயமாக இப்போ வந்து உச்சம் அடைஞ்ச காலகட்டத்தில் இந்த வண்டி வாகனம் காரு மாற்றுறது புதுப்பிக்கிறது இந்த மாதிரி யோகமெல்லாம் உங்களுக்கு இப்போ இருக்குது. சரிங்களா? வெளிநாடு முயற்சி பண்ணால் கூட உங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்குது, கண்டிப்பாக நடக்கும். இதை தவிர வந்து பார்த்தா சனி உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால அம்மாவுக்கு கூட இப்போ தொழில் சப்போர்ட்டு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் யாருன்னா லஞ்சம் வாங்காத கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான், நேர்மையான கிரகம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற லாபதாபங்களுக்கு சரியான ஒரு வழிமுறை கொடுக்கறது யாருன்னா சனி தான். அப்படி இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சனி உங்கள் ராசியை வந்து கட்டான்றது 10ஆம் இடமா பார்க்கறதுனால இன்றைக்கி வந்து கட்டன்றது என்ன சொல்லுவாங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தாலும் சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, அப்போ இயல்புக்கு மாறாக தானே அவர் வேலை செய்வார். எப்பயுமே சனி பகவான் ஒரு கிரகம் வக்கரமாகும் போது ரிபேஸில் வரும். அப்போ ரிபேஸில் வரும்போது என்ன பண்ணுவான், இயல்புக்கு மாறாக வேலை செய்வாங்க. சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனி வக்கரத்தில் இருக்கிறார். நவம்பர் 28 வரைக்கும் சனியுடைய தாக்கம் கூட உங்களுக்கு இல்லை. அதனால் அதுவும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்தாலும் சனி வக்கரத்தில் இருக்கிறார், அது ஒரு வகையில் பரவாயில்லை. 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் உச்சம் அடைஞ்சிருக்கிறார், அது ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அருமையான ஒரு யோகம். மங்களக்காரகன், மங்களக்காரகன் தான் செவ்வாய். சுபகாரியம் கொடுக்குறவரே யாருன்னா செவ்வாய், அதை தான் மங்களக்காரகன் சொல்லுவாங்க. 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 10ஆம் தேதி மேலே பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ 12ஆம் இடம் வந்து அந்த வேலை செய்ய மாட்டார் இல்லை அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் அவர் யார் வீட்டுக்கு வர்றார்? தான் சொந்த வீட்டுக்கு வராரு, ஆட்சியாக வராரு. அப்போ செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வார். அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இப்போ 10ல் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. 16ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தாய் தந்தை இவங்களுக்குள்ளார கொஞ்சம் வாதங்கள் வரலாம், மன சங்கடங்கள் ஏற்படலாம், சொந்த பந்தத்துக்குள்ளார கொஞ்சம் பண பிரச்சனை வரலாம், கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தோன்னா சுக்கிரன் போய் இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 16 தேதி வரைக்குமே வண்டி வாகனம் எடுக்கிறது மாற்றுறது இது வந்து 16 தேதிக்கு மேலே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. 16 தேதிக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடம் தான் சொந்த வீட்டுக்கு வந்து அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வரார். அதுவும் உங்களுக்கு ஒரு பலம்தான். அப்படியே பாருங்க, சனி நீச்சம் அடைஞ்சு அதாவது வக்கரம் அடைஞ்சிட்டாரு, குரு வந்து கட்டன்றது வந்து உச்சம் அடைஞ்சிட்டாரு, செவ்வாய் 10 தேதிக்கு மேலே தான் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு, அதே 16 தேதிக்கு மேலே சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு.
இப்படியெல்லாம் வரக்கூடிய காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 91 டிகிரியில் கடக ராசியில் இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். இந்த பிரார்த்தமெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.